எல்லோரும் நாம் நினைப்போம் அப்படி மனைவியைக்கு முன்னால் கணவன் சீராக வேண்டும் கணவனுடைய வாழ்க்கை தான் மனைவிக்கு வாழ்க்கையாக மாற வேண்டும் வார்த்தை எனவே பெண்களுக்கு ஆண்களை நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம் நிர்வகிக்கக்கூடியவர்களாக வைத்திருக்கோம் என்று சொல்லினார் இதை நாம் ஒரு அதிகாரமாக நாம் கையில் எடுத்திருக்கிறோம் அதிகாரம் அல்ல ஒரு பெண்ணை நிர்வகிப்பதற்கு அன்புதான் மிகப்பெரிய ஒரு சாதனம் என்பதை ஊடகம் என்பதை அல்லாவுடைய வாழ்க்கையை காட்டினார் எந்த ஒரு பெண்ணுக்கும் நாம் ரசூ செலாசி பண்புகளை நாம் படிக்கப் போகின்றோம் ரசோ அவர்கள் தனது குடும்ப வாழ்க்கையில எவ்வாறு நிர்வாகம் செய்தார்கள் ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் எனவே பிள்ளைகளுக்கு அடிக்கணும் ஏசணும் மனைவிக்கு திட்டணும் கண்டிக்கணும் இப்படியான அந்த கரடுமுரடான சுபாவங்களை காட்டி நிர்வகித்தல் என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம் அப்படி அல்ல அன்பாலும் மாற்ற முடியும் அதிகாரத்தால் செய்ய முடியாததை அன்பால் மாற்ற முடியும் அதிகாரத்தால் செய்ய முடியாத அன்பால் செய்ய முடியும் என்பதைத்தான் அல்லாவுடைய அவர்கள் ஒரு அன்பான கணவனாக இருந்து எமக்கு படிப்பித்து தந்திருக்கிறார்கள் அன்புரிய சோகர்களை எனவே மனைவிக்கு ரெண்டு பங்கு என்று சொன்னால் கணவன் நாலு பங்கு சரியாக வேண்டும் மனைவிக்கு அந்த நடத்தைகள் ஒழுக்கம் பண்பாடு இவைகளிலே ஒரு பங்கு நாம் கூட எதிர்பார்க்கின்றோம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நினைக்கின்றோம் நாம் குறைவாக இருந்தாலும் இருந்தாலும் தொழுகை இல்லாமல் இருந்தாலும் என் மனைவி நல்லா இருக்கணும் என் பிள்ளை நல்லா அது எதிர்பார்க்கிறோம் பொழுது நடக்காது